Hello friends, welcome back to my Siva Kutty channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படிக்க ஆரம்பிக்கவே இல்லை, இனிமே தான் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் தமிழ் ஃபுல்லாத்தையும் ஒரே மாதத்தில் எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் தமிழில் வந்து ஆறாம் வகுப்பில் மொத்தம் எத்தனை பாடம் இருக்குது அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் மொத்தம் ஒன்பது பாடம் இருக்குது, ஏழாம் வகுப்பில் மொத்தம் ஒன்பது பாடம் இருக்குது, எட்டாம் வகுப்பில் ஒன்பது பாடம் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் ஒன்பது பாடம் இருக்குது, பத்தாம் வகுப்பில் ஒன்பது பாடம் இருக்குது. இதை நீங்கள் டிசம்பர் மந்த்துக்குள்ளே எப்படி முடிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆறாம் வகுப்பில் ஒன்றாவது பாடமும் ரெண்டாவது பாடமும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி டிசம்பர் மூணாம் தேதி ஆறாம் வகுப்பில் மூணாவது பாடமும் நாலாவது பாடமும், டிசம்பர் நாலாம் தேதி ஆறாம் வகுப்பில் அஞ்சாவது பாடமும் ஆறாவது பாடமும், டிசம்பர் அஞ்சாம் தேதி ஆறாம் வகுப்பில் ஏழு எட்டு, டிசம்பர் ஆறாம் தேதி ஆறாம் வகுப்பில் ஒன்பது, ஏழாம் வகுப்பில் ஒன்றாவது பாடம், டிசம்பர் ஏழு ஏழாம் வகுப்பில் ரெண்டாவது பாடம் மூணாவது பாடம், டிசம்பர் எட்டு ஏழாம் வகுப்பில் நாலாவது பாடம் அஞ்சாவது பாடம், டிசம்பர் ஒன்பது ஏழாம் வகுப்பில் ஆறாவது பாடம் ஏழாவது பாடம், டிசம்பர் பத்து ஏழாம் வகுப்பில் எட்டாவது பாடம் ஒன்பதாவது பாடம், டிசம்பர் பதினொன்று எட்டாம் வகுப்பில் ஒன்றாவது பாடம் இரண்டாவது பாடம், டிசம்பர் பன்னிரெண்டு எட்டாம் வகுப்பில் மூன்றாவது பாடம் நாலாவது பாடம், டிசம்பர் பதிமூன்று எட்டாம் வகுப்பில் ஐந்தாவது பாடம் ஆறாவது பாடம், டிசம்பர் பதினாலு எட்டாம் வகுப்பில் ஏழாவது பாடம் எட்டாவது பாடம், டிசம்பர் பதினஞ்சு எட்டாம் வகுப்பில் ஒன்பதாவது பாடம் ஒன்பதாம் வகுப்பில் ஒன்றாவது பாடம், டிசம்பர் பதினாறு ஒன்பதாம் வகுப்பில் இரண்டாவது பாடம், டிசம்பர் பதினேழு ஒன்பதாம் வகுப்பில் மூன்றாவது பாடம், டிசம்பர் பதினெட்டு ஒன்பதாம் வகுப்பில் நாலாவது பாடம், டிசம்பர் பத்தொன்பது ஒன்பதாம் வகுப்பில் ஐந்தாவது பாடம், டிசம்பர் இருபது ஒன்பதாம் வகுப்பில் ஆறாவது பாடம், இருபத்தி ஒன்று ஒன்பதாம் வகுப்பில் ஏழாவது பாடம், டிசம்பர் இருபத்தி இரண்டு ஒன்பதாம் வகுப்பில் எட்டாவது பாடம், டிசம்பர் இருபத்தி மூன்று ஒன்பதாம் வகுப்பில் ஒன்பதாவது பாடம். இப்போ வந்து உங்களுக்கு எட்டாம் வகுப்பு வரைய நான் ரெண்டு லெசன் கொடுத்துருப்பேன். ஒன்பதாம் வகுப்புலேருந்து ஒரே ஒரு லெசன் கொடுப்பேன். ஏன்னா அது வந்து எட்டாம் வகுப்பு வரைய ஈஸியாக இருக்கும் படிக்க, ஒன்பதாம் வகுப்புலேருந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒவ்வொரு லெசனாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இப்போ டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியில் பத்தாம் வகுப்பில் ஒன்றாவது பாடம், டிசம்பர் இருபத்தி அஞ்சு பத்தாம் வகுப்பில் இரண்டாவது பாடம், டிசம்பர் இருபத்தி ஆறு பத்தாம் வகுப்பில் மூன்றாவது பாடம், டிசம்பர் இருபத்தி ஏழு பத்தாம் வகுப்பில் நான்காவது பாடம், டிசம்பர் இருபத்தி எட்டு பத்தாம் வகுப்பில் ஐந்தாவது பாடம், டிசம்பர் இருபத்தி ஒன்பது பத்தாம் வகுப்பில் ஆறாவது பாடம், டிசம்பர் முப்பது பத்தாம் வகுப்பில் ஏழாவது பாடம், டிசம்பர் முப்பத்தி ஒன்று பத்தாம் வகுப்பில் ஒன்பதாவது பாடம். இப்போ வந்து நீங்கள் டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதி எல்லாத்தையும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. இதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து சோசியலுக்கும் சயின்ஸுக்கும் உள்ள சிலபஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆறாம் வகுப்பில் ஒன்றாவது லெசன் ரெண்டாவது லெசன் எப்படி படிக்கணுன்றதுக்கான வீடியோ வந்து நாளைக்கு வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அந்த வீடியோவை பார்த்து படிச்சுக்கோங்க.